வசனம் சொல்லுது, யோவானில் சொல்லப்பட்டிருக்கும் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். நம்மளை பரிசுத்தமாக்கப்படணுன்னா நம்ம சுயமாக செய்து எதையுமே நம்மளை சுத்திகரிக்கவோ நம்மளை நாமளே பரிசுத்தமாக்கி கொள்ளவோ முடியாது. நம்ம எவ்வளவோ டிசிஷன் எடுக்கலாம். நான் கர்த்தருக்கு இன்னையிலேருந்து நான் பிரியமாக வாழணும், கர்த்தருக்கு நான் பிரியமில்லாத காரியங்களை என்கிட்ட இருந்து நான் மாற்றணும் அப்படிங்கிறத நாம் மனசுக்குள்ளே எவ்வளவு தான் முடிவு பண்ணினாலும் நம்ம சுய பலத்தில் நிற்கும் போது நாம் அதில் இருந்து விலகி போயிடுவோம். நம்மளால் நினச்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் பரிசுத்தமாக வாழ முடியுமான்னா முடியாது. ஆனால் அவருடைய வசனத்தின்படி, அவருடைய வசனம்தான் நம்மளை பரிசுத்தமாக்கும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வேத தியானத்திலையும் சரி ஆராதனையிலையும் சரி அவருடைய வார்த்தைகளை கேட்டு கேட்டு அதில் வளரும் போது தான் நாம் பரிசுத்தமாக்கப்படுறோம். அதில் வளர வளர நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத எண்ணங்கள் நம்மளை விட்டு விலகி போகிறது நமக்கே தெரியும். நீங்கள்